الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن. அல்ஹம்துலில்லாஹ். ஒரு சந்தோஷமான செய்தி. வடக்கு குளக்குடி ரஹமத் நகர் பெண்கள் மதரசாவை கட்டுவதற்காக நாம் நம்மால் இயன்ற அளவுக்கு உதவிகள் செய்தோம். அல்லாஹ் அதில் பரக்கத் செய்வானாக. அதை முழுவதுமாக ஹாஜி மரசாவுடைய செயலாளர் கே.ஏ. அமானுல்லா அவர்கள் கட்டித் தருவதாக வாக்கு கொடுத்துள்ளார்கள். அல்லாஹ் அவர்களுடைய இந்த நல்ல பணியை கபூல் செய்வானாக. அவர்களுடைய பொருளாதாரத்தில் பரக்கத்தை தருவானாக. அவர்களை பொருந்திக் கொள்வானாக. اللهم لك الحمد حمدا دائما مع دوامك، ولك الحمد حمدا خالدا مع خلودك، ولك الحمد حمدا لا منتهى له دون مشيئتك، ولك الحمد حمدا لا يريد قائله إلا رضاك، ولك الحمد كما ينبغي لجلال وجهك الكريم. اللهم لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله العلي العظيم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم.
اللهم إنا نسألك من الخير كله عاجله وآجله ما علمنا منه وما لم نعلم، ونعوذ بك من الشر كله عاجله وآجله ما علمنا منه وما لم نعلم. اللهم إنا نسألك من خير ما سألك منه نبيك محمد صلى الله عليه وسلم، ونعوذ بك من الشر كله، ونعوذ بك من شر ما استعاذك منه نبيك محمد صلى الله عليه وسلم. يا الله، يا رحمن، يا رحيم, எங்களுடைய ரப்பே, எங்களுடைய எஜமானனே, எங்களை படைத்த அல்லாஹுவே, எங்களுக்காக உலகம் முழுவதையும் படைத்த ரப்பே, நாங்கள் உன்னுடைய அடிமைகள் அல்லாஹ், உன்னுடைய அடிமைகள் அல்லாஹ். எங்களை படைத்த உன்னை நாங்கள் ஈமான் கொள்வதற்கு பெரும் பாக்கியத்தை தந்த அல்லாஹ், நன்றி கூறுகிறோம் அல்லாஹ். உன்னுடைய எத்தனையோ அடியார்களை கைவிட்டு விட்டாய் அல்லாஹ், அதை போன்று எங்களையும் விட்டிருந்தால் எங்களுடைய கதை அதோ கதையாக இருக்கும் அல்லாஹ். யா அல்லாஹ், ஈமானுடைய பாக்கியத்தை தந்தாயே, உன்னை ஏற்றுக்கொள்ளும் பாக்கியத்தை தந்தாயே, கொள்கை அளவில் உன்னை நாங்கள் ஏற்றுக்கொண்டு யா அல்லாஹ் செயல்பட தௌஃபீக் செய்தாயே, உன்னை புகழ்கிறோம், உன்னை பாராட்டுகிறோம், உனக்கு நன்றி செலுத்துகிறோம். உன்னிடமிருந்து உதவிகள் ஏராளம் எங்களுக்கு கிடைத்துக் கொண்டிருக்கிறது அல்லாஹ். ஆனால் உன்னை நாங்கள் மறந்து வாழ்கிறோம், நன்றி கெட்டவர்களாக வாழ்ந்து விட்டோம். ஒவ்வொரு நாளும் 5 தடவை என்னுடைய தர்பாருக்கு வா என்று எங்களுக்கு நீ கட்டளையிட்டிருக்கிறாய். ஆனால் நாங்கள் வராமல் யா அல்லாஹ் தெருவிலும் முச்சந்திகளிலும் விவசாய நிலங்களிலும் பொழுதை கழித்துக் கொண்டு விட்டோம் அல்லாஹ். மன்னிப்பு கேட்கிறோம் அல்லாஹ். 5 நேரம் தொழும் தொழுகையாளிகளாக எங்களை ஆக்கி வைப்பாயாக, நோன்பு நோற்பவர்களாக எங்களை ஆக்கி வைப்பாயாக. செல்வத்தை கொடுத்திருக்கிறாய் அல்லாஹ், செல்வத்திற்கு கணக்கு பார்த்து ஜக்காத்து கொடுப்பவர்களாக ஆக்கி வைப்பாயாக. உடல் நலமும் செல்வமும் தந்து எங்களை ஹஜ்ஜுக்கு அழைத்து செல்வாயாக. இந்த ஆண்டு யாரெல்லாம் ஹஜ்ஜுக்கு பாக்கியம் பெற்றிருக்கிறார்களோ அவர்களுடைய ஹஜ்ஜை மிக இலகுவாக ஆக்கி தருவாயாக, முழு பாதுகாப்பை தருவாயாக.
எல்லா வசதிகளையும் ஏற்படுத்தி தருவாயாக. திரும்பவும் வரும்போது அன்று பிறந்த பாலகனை போன்று வந்து திரும்பவும் கலங்கப்படுத்தி விடாமல் காப்பாற்றி அருள்வாயாக. இதோ கையேந்திருக்கிற எங்களை திரும்பவும் சைத்தானிடம் ஒப்படைத்து விடாதே அல்லாஹ், சைத்தானிடம் ஒப்படைத்து விடாதே அல்லாஹ். யா அல்லாஹ், சைத்தானிடமிருந்து மீண்டும் உன்னுடைய தர்பாருக்கு வந்து விட்டோம் அல்லாஹ். அல்லாஹ்மானே, எங்களை கரம் பிடித்து கை தூக்கி விடுவாயா. யா அல்லாஹ், உன்னுடைய ஞாபகத்திலேயே லயித்து இருப்பவர்களாக ஆக்கி வைப்பாயா. என்னுடைய பிள்ளைகளை சாலிகான பிள்ளைகளாக, கண்கள் குளிரும்படியான பிள்ளைகளாக ஆக்கி வைப்பாயா. யா ரஹ்மான், யா அக்ரமல் அக்ரமீன், தமிழகத்திலே யா அல்லாஹ் 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு தேர்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றன அல்லாஹ். எல்லா மாணவர்களும் கேட்கப்படுகின்ற கேள்விகளை புரிந்து விளங்கி மிக இலகுவாக பதில்களை எழுதி தரமான மதிப்பெண்களை பெற தௌஃபீக் செய்வாயா. குறிப்பாக எங்களுடைய ஊர் மாணவர்களுக்காக உன்னிடம் கேட்கிறோம் அல்லாஹ், அவர்களுக்கு நல்ல முறையில் பரீட்சை எழுத நீ தௌஃபீக் செய்தருள்வாயாக. காஃப் ஹா யா ஐன் சாத் ஹா மீம் ஐன் சீன் காஃப். யா அல்லாஹ், யா ரஹ்மான், பரீட்சைகளை அவர்களுக்கு லேசாக ஆக்கி நல்ல முறையில் எழுத தௌஃபீக் செய்வாயாக. +1 மாணவர்களும் +2 மாணவர்களும் பரீட்சை எழுதி முடித்திருக்கிறார்கள் அல்லாஹ், அவர்களுக்கு நல்ல மதிப்பெண்களை தருவாயா. ரஹ்மானே, ரஹீமே, 10ஆம் வகுப்பு மாணவர்கள் ஹதரத் எங்களுக்காக துவா செய்யுங்கள், நாங்கள் பரீட்சை எழுதி கொண்டிருக்கிறோம் என்று இந்த சிறு பிராயத்திலே நீ தான் உதவி செய்கிறாய் என்ற அந்த ஈமானை தந்து உன்னிடம் கேட்க சொன்னார்களே, அந்த ஈமானை அவர்களுக்கு தந்ததற்காக உன்னை புகழ்கிறோம் அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய பிள்ளைகளை எல்லாம் தீனுடைய விளக்கமுடைய பிள்ளைகளாக ஆக்கி வைப்பாயா. தீனின் பிரகாரம் நடக்கும் பிள்ளைகளாக ஆக்கி வைப்பாயா.
எங்களுடைய ஊருடைய தலைவர்களை, முக்கியஸ்தர்களை யா அல்லாஹ் உனக்கு பயந்து கீழ்ப்பணிந்து நேர்மையாக நியாயமாக நடக்கும் பாக்கியம் பெற்றவர்களாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், இங்கே கிடைக்கின்ற பதவிகளும் பட்டங்களும் யா அல்லாஹ் நாளைக்கு எங்களுக்கு மறு உலகத்திலே படும் பயங்கரமாக ஆகிவிடக்கூடாது அல்லாஹ். நாங்கள் உன்னிடம் கெஞ்சி கேட்கிறோம், நியாயவான்களாக எங்களை ஆக்கி வைப்பாயாக, நீதவான்களாக எங்களை ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், யா ரஹ்மான், எங்களுடைய ஊர் மக்களை நேர்வழி நடத்தும் நல்ல தலைவர்களாக ஆக்கி வைப்பாயாக. யா அக்ரமல் அக்ரமீன், நாங்கள் வாழும் இந்த நாட்டை செழிப்பான நாடாக ஆக்கி வைப்பாயாக, அமைதியான நாடாக ஆக்கி வைப்பாயாக, ஒற்றுமையின் நாடாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், ஆட்சி செய்பவர்களை நீதமானவர்களாக ஆக்கி வைப்பாயாக. உன்னுடைய அச்சத்தை, உன்னுடைய திருக்கத்தை அவர்கள் உள்ளத்திலே போட்டுடுவாயாக. நாங்கள் வாழ்கின்ற நாட்டின் வடபகுதியிலே யா அல்லாஹ் மதவெறி கொண்டு முஸ்லிம் சகோதரர்கள் அழிந்து கொண்டிருக்கிறார்கள், அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். சின்ன சின்ன குற்றங்களுக்காக எல்லாம் வீடுகள் நொறுக்கப்படுகின்றன அல்லாஹ். உன்னுடைய இல்லமே நசுக்கப்படுகின்றன அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களை நீ பார்த்து கொண்டிருக்கிறாய். என்ன ரகசியங்கள் எங்களுக்கு தெரியாத அல்லாஹ். இருந்தாலும் நாங்கள் உன்னுடைய அடிமைகள், உன்னிடம் சமர்ப்பிக்கின்றோம். நீதமான ஆட்சியாளர்களை எங்களுக்கு தருவாயா. யா அல்லாஹ், அதிகார ஆணவத்தின் காரணமாக அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்ற தவறை அவர்களுக்கு சுட்டி காண்பித்து அவர்களுக்கு உரைக்க வைத்து யா அல்லாஹ் இரக்கமுடைய ஆட்சியாளர்களாக ஆக்கி வைப்பாயா. அவர்கள் திருந்த மாட்டார்கள் என்றால், அவர்கள் திருந்துவதற்கு வாய்ப்பு இல்லை என்றால் அவர்களை அகற்றிவிட்டு யா அல்லாஹ் நல்ல ஆட்சியாளர்களை ஏற்படுத்தி தருவாயா. எங்களுடைய பிற மத சகோதரர்கள் எத்தனையோ பேர் எங்களும் அன்போடு நேசத்தோடு பாசத்தோடு இருக்கிறார்கள் அல்லாஹ். அவர்களுக்கெல்லாம் உயர்ந்த அந்தஸ்தை தருவாயாக. யா அல்லாஹ் கண்ணியத்தை தருவாயாக. யா அல்லாஹ் ஹிதாயத்தை தருவாயாக. எங்களில் யாரெல்லாம் கடன் பட்டிருக்கிறார்களோ அவர்களின் கடன்களை அடைத்துடுவாயாக. உடல் நலம் குன்றி இருக்கிறார்களோ சுகத்தை தருவாயாக.
தேவையுடையவர்களாக இருக்கிறார்களோ தேவையை நிறைவேற்றி தருவாயாக. தீனுடைய ஊராக எங்களை ஆக்கி வைப்பாயாக. தீனுடைய ஊராக எங்களின் ஊரை ஆக்கி வைப்பாயாக. உன்னுடைய அச்சமுடைய மக்களாக எங்கள் மக்களை ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், யா அல்லாஹ், எங்களுக்கு கேட்க தெரியவில்லை அல்லாஹ், எதை கேட்பது என்று தெரியவில்லை அல்லாஹ், எப்படி கேட்பது என்று தெரியவில்லை அல்லாஹ். நாங்கள் கேட்காமலேயே கொடுத்து கொண்டிருக்கின்ற நீ இப்பொழுதும் நாங்கள் கேட்காமலேயே நீ எங்களுக்கு தர வேண்டும் அல்லாஹ். எங்களுடைய ஊசலாட்டங்களையும் அறிந்த அல்லாஹுவே, எங்களுடைய எண்ண ஓட்டங்களையும் அறிந்த அல்லாஹுவே, எங்களுக்கு தந்தருள்வாயாக. எங்களுடைய ஊரில் உண்டான கல்வி ஸ்தாபனங்களை மேம்பட்டதாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், உலக ரீதியிலும் உயர்ந்தவர்களாக, தீனுடைய ரீதியிலும் உயர்ந்தவர்களாக எங்களுடைய மக்களை ஆக்கி வைப்பாயாக. மன்பவுல் அன்வாரை யா அல்லாஹ் எங்களுடைய மறு உலகத்தின் கேடயமாக ஆக்கி வைப்பாயாக, பொக்கிஷமாக ஆக்கி வைப்பாயாக. உலகத்தின் பல பாகங்களிலிருந்து வந்து கல்வி கற்கும் கேந்திரமாக ஆக்கி வைப்பாயாக. அதற்காக பாடுபடுகின்ற நிர்வாகிகள், உஸ்தாதுகள், ஊர் மக்கள் யா அல்லாஹ் எல்லோரையும் கபூல் செய்தருள்வாயா. எந்தெந்த நேரத்திலே எவ்வளவு எவ்வளவு தேவைகள் இருக்கிறதோ அந்த தேவைகளை நாங்கள் எதிர்பார்க்காமலேயே உன்னுடைய மறைமுகமான ஹசானாவிலிருந்து நீ கொடுத்து உதவியாக. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக எங்களுடைய பிள்ளைகள் கடல் கடந்து யா அல்லாஹ் உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அல்லாஹ், சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள் அல்லாஹ். அவர்களின் பெற்றோர்கள் இங்கே இருக்கின்றார்கள், மனைவி மக்கள் இங்கே இருக்கின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் பாதுகாப்பை தந்து, சம்பாதிக்க போன இடத்திலே உடல் நலத்தை தந்து, பரக்கத்தாக சம்பாதித்து செழிப்பாக சிறப்பாக ஊர் வந்து நல்ல முறையில் வாழ தௌஃபீக் செய்தல்வாயா. நாங்கள் உன்னை வந்து சந்திக்கும் போது ஈமானுடைய பாக்கியம் பெற்றவர்களாக எங்களை ஆக்கி வைப்பாயா. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று மொழிந்தவர்களாக நாங்கள் உன்னிடம் வர வேண்டும் அல்லாஹ். கபருடைய வேதனையிலிருந்து எங்களை காப்பாற்றுவாயாக. யா அல்லாஹ், கேள்வி கணக்குகளை லேசாக ஆக்கி வைப்பாயாக. சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை மின்னல் வேகத்தில் கடப்பவர்களாக ஆக்கி வைப்பாயாக.
நரகத்திலிருந்து எங்களை விடுவித்து விடுவாயாக. சொர்க்கத்திற்கு உரியவர்களாக ஆக்கி வைப்பாயாக. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தர்பாரிலே, அவர்களுக்கு அருகிலே சொர்க்கலோகத்தில் நாங்கள் இருக்க நீ தௌஃபீக் செய்தருள்வாயா. யா அல்லாஹ், கையேந்தி உன்னிடம் துஆ செய்கிறோம். எங்களின் துஆவை கபூல் செய்தருள்வாயா. எங்களின் துஆவை கபூல் செய்தருள்வாயா. எங்களின் துஆவை கபூல் செய்தருள்வாயா. ரப்பனா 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 தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا ومولانا محمد وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم.